ஓதுக்கு யாபோ மூடு யாபை யாபைக்கு யாபோ மூடு ரெண்டு ரெண்டு நூறு பதி இரவோ முப்ப நல யாபி படை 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 பையன பையன் பையன நூட தொம்பை நூறு தம்பி தோம்பு தான் முப்பை ஏழு முப்பை ஐந்து ரெண்டு ముప్పై ఏడు ముప్పై ఏడు ముప్పై ఐదు రెండు ఫ్రీ ఆ యాభై రెండు యాభై రెండు అరవై రెండు అరవై రెండు అరవై రెండు యాభై రెండు డెబ్బై రెండు డెబ్బై రెండు ఎనభై రెండు ఎనభై రెండు రెండు తొమ్మిది రెండు తొమ్మిది రెండు పది నంబర్ వచ్చి ఇరవై నాలుగు ఇరవై నాలుగు ఆ ఇరవై నాలుగు

நலபொடி நலபொம் நலபொடி 150 150 150 180 183 183 183 183 183 முஸ்தபா 200 200 200 200 200 கேஎம் 3 350 150 150 100 200 200 ரூபாயில 210 210 211 218 218 218 பை 6円 878 லோடு லோடு 60 லோடு 80 லோடு 90 200 ரூபாய் எஸ்ஆர் லோடு நூற்றை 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 நூறு தொம்பை இன்னூறு இரண்டு ரெண்டு இரவு எண்பது ரெண்டு முப்பது நூற்றாண்டை ரெண்டு முப்பது ரெண்டு முப்பை ரெண்டு ரெண்டு முப்பை ரெண்டு முப்பை ரெண்டு நல இரண்டு முப்பை